யாருங்கோ யாருங்கோ? வாங்க சரிதான் சிஸ்டர், வாங்க வாங்க வாங்க. வருக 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 என வரவேற்கிறது நிலவின் மேகம் சேனல். சரிதா சிஸ்டர் வாங்க. வனி சிஸ்டரா? சரிதா சிஸ்டர் இல்லையா? ஓ ஓகே, வாங்க வனி சிஸ். இனிய மாலை வணக்கம். நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆ first like thank you. வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? ஐயோ sorry, my mistake, sorry sorry. எப்பவுமே அவங்க தானே ஹார்ட் போட்டு வருவாங்க. சரிதா சிஸ்டர், நீ நீங்களும் தானே வந்திருக்கிறீங்க. அப்போ நான் நிலவின் மேகம் சேனல் இல்லையா? நீங்களும் தான் நீங்களும் தான். ஐயோ அம்மா தாய் குலங்களா, ஒன்னா வந்து ஏமா இப்படி கன்ஃபியூஸ் பண்றீங்க? நீங்க வர்றப்ப நான் எப்படி நீங்க வர்றப்ப நான் தானே வரவேற்க முடியும். அப்ப நீங்க போடுங்க, நான் வரவேற்கேன். சி என்ன நீங்க வரவேறுங்க. இப்படி சொன்னது ஒரு குத்தமா போச்சா? சரின்னுமே சொல்லல. ஆல் is well. அங்க பாருங்க, ஒரு ஃபைவ்ல வரக்குள்ள முறைச்சிட்டே இருந்துச்சு. சரி சரி, மாத்திரை எல்லாம் போட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்புறம் முறைச்சிக்கலாம் சொல்லுங்க. வனி சிஸ் நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் சரிதா சிஸ் அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி, கோவம் வேண்டாம் விடுங்க. கடைசியில வனி வனி சிஸ் தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறாங்க. வணக்கம் மகேந்திரன் தம்பி, உடன்பிறப்பு அவர்களே, இனிய மாலை வணக்கம். நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா மகேந்திரன் தம்பி?
சரி சரி, கோச்சிக்காதீங்க கோச்சிக்காதீங்க. நீ அப்படி சொல்ல. சரி, சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. அனைவரும் சாப்பிட்டீங்களா? நேரலையில் இருப்பவர்கள் அனைவரும் சாப்பிட்டாச்சு அப்படி சொல்லுங்க. ஓ, இரண்டு பில்லியன் டாலர் மதிப்புள்ள பதிவு செய்து விட்டேன் உடன் பிறப்பு அவர்களே. நன்றி நன்றி மகேந்திரன் தம்பி. அன்பான இல்லத்தின் அம்மையே வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க. மகேந்திரன் தம்பி நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சரிதா அம்மா அவர்களுக்கு வணக்கம் அப்படின்றாங்க. நான் சாப்பிட்டாச்சுமா. எனக்கு கொடுமை மேல கொடுமை நடக்குதுமா. என்னதான் ஆகுது? என்ன ஒண்ணுமே புரியல. என்னாச்சு? என்ன கொடுமை நடக்குது சொல்லுங்க. என்ன சாப்பிட்டீங்க? டேப்லெட்டை போட்டீங்களா? இன்னைக்கு எங்க இருக்கீங்க? ஒர்க்ல இருக்கிறீங்களா? மணி மன்னி வணக்கம் அப்படின்றாங்க. மன்னி இல்லைன்னு நினைக்கிறேன். மணி சிஸ், மதியம் என்ன சாப்பிட்டீங்க? அரிசி பருப்பு சோறு சாப்பிட்டு கொண்டே இருக்கிறேன். வாங்க சாப்பிடலாம். சாப்பிடுங்க தம்பி. நான் சாப்பிட்டாச்சு. நான் சாம்பார் வாழைக்காய் வறுவல். காலையில கூழ் குடிச்சேன். மதியம் எக் ரைஸ் சாப்பிட்டேன். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. நீங்க எக் ரைஸ் சாப்பிட்டோம் அப்படின்றது நான் நம்ப முடியாது. இதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. சரிதா சிஸ், இப்போது ஓகேவா உடம்பு அப்படி கேட்குறாங்க. இவங்க எக் ரைஸ் சாப்பிட்டாங்களா? இது அவங்க சொன்னா நான் நம்பணுமா? பாரு. தட்டைப்பயிறு கத்திரிக்காய் குழம்பு, அவரைக்காய் பொரியல், ரசம் சாதம். ஓ, லிஸ்ட் பெருசா போகுது. Super super. காலையிலேயே ஒர்க்குக்கு போய் ரொம்ப முடியாமல் வந்துட்டேன். உடம்பு நல்லா இருக்குப்பா. வண்டி போய் சேத்துல மாட்டிக்குது. அப்படியா? சிச்சோ, ரெஸ்ட் எடுங்க நல்லா அப்படின்றாங்க. வண்டி போய் சேத்துல மாட்டிக்குதுன்னா அப்ப மழை என்ன விடலையாங்க? மழை பெஞ்சிட்டே இருக்கா? சரிதா சிஸ்டர், மழை பெஞ்சிட்டு இருக்கா? ரெஸ்ட் எடுங்க நல்லா அப்படின்றாங்க. வண்டி என்னமா சேத்துல நிக்குது சரிதா சிஸ்டர் அப்படின்னு கேக்குறாங்க. இல்லையே, நேத்து வண்டி எடுத்துட்டதான்னு தானே சொன்னாங்க. இன்னைக்கு பிரச்சனை சொல்றாங்க வனிசிஸ். நேத்து வண்டி எடுத்துட்டதா தானே சொன்னாங்க. வாங்க ராமகிருஷ்ணன் பிரதர், இனிய மதிய வணக்கம், மாலை வணக்கம், மன்னிக்கவும். நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா?
இருங்க வர்றேன் வண்டி எடுக்க அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க மணிசிஸ். மதிய வணக்கம். ஆ மதிய வணக்கம். ஓகே, சாப்பிட்டீங்களா? லைட்டா. நன்றி ராமகிருஷ்ணன் பிரதர். என்ன சாப்பிட்டீங்க? நேற்று மாட்டி எடுத்தாச்சுப்பா. இன்னைக்கு காலையில புதுசா ஒரு கிழட்டு நாய் கூட்டிட்டு போச்சு, மாட்டிக்கிச்சு. அச்சோ கடவுளே கடவுளே. ம் அப்போ மழை இன்னும் விடலையா அங்க? சங்கரி சாப்பிட்டாச்சா? நான் தான் சொன்னேன், இந்த சாம்பார் வாழைக்காய் வறுவல் அவ்வளோதான் இன்னைக்கு. சாதம் சாதம் சாம்பார் வாழைக்காய் வறுவல், சோறு மட்டன் முட்டை அவரைக்காய் பொரியல். பாடுறா. ம் அருமை அருமை. யாரு அந்த அப்படின்னு கேட்குறாங்க டேஷு. பாசி தம்பி வணக்கம் அக்கா. வாங்க பாசி தம்பி, இனிய மாலை வணக்கம். நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சா பாசி தம்பி? உடம்பு சரியில்லை நீங்களே இப்போ சரியாயிடுச்சா? இப்போவும் மழைதாமா பெய்து கொண்டு. அச்சோ, அப்போ நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். மழை முடிகிற வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க, சரியா? இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது தான் நல்லது. வணக்கம் ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாசி தம்பி சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் பாசித் அப்படின்னு சொல்கிறாங்க மணிசிஸ். தம்பி பாசித்து வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. We little வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க ராமகிருஷ்ணன். பாசி தம்பி என்ன சாப்பிட்டேன்? சரிதாக்கா என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க பாசி தம்பி. ராமகிருஷ்ணன் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏகே டான். அம்மா சத்யாவா? யாரு சாட்டையாவா? அம்மா சாப்பிட்டியா? சாட்டியாவா? நான் சாப்பிட்டாச்சு ஏகே டான். இனிய மாலை வணக்கம். எங்கேருந்து பேசுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? நீங்க சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வீட்டில் தான் பாசி தம்பி இருக்கேன் அப்படின்றாங்க. சாப்பிட்டேன் லிட்டில், நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க ராமகிருஷ்ணன். ம் நான் இன்று ரொட்டி சம்பல் சாப்பிட்டேன் அக்கா. அப்படியா? Super super.
நான் சொன்னம்மா, இந்த வழி வந்தா மாட்டிக்கும். அந்த தாத்தா தான் கேட்கவே இல்லை, வான்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டாரு. அவர் ஆயிரம் சொல்லுவாரு. வண்டி மாட்டுறது நமக்கு தானே தெரியும். நம்ம தானே ஆல்ரெடி ப்ராப்ளத்தில் சிக்கியிருக்கோம்ல. அவர் சொன்னா நீங்க ஏன் கேட்டீங்க? இப்போ அவருக்கு என்ன, அவர் போயிடுவாரு. அப்புறம் வண்டி எப்படி எடுத்தீங்க மறுபடியும்? வண்டி மறுபடியும் எப்படி எடுத்தீங்க? நான் சாப்பிட்டாச்சு ராமகிருஷ்ணன். என்ன சமையல் அப்படி கேட்குறாங்க. அவர் தான் மேலே பெருசாக லிஸ்ட்டு போட்டு வச்சிருக்காருல்ல, மட்டனு, முட்டை, ஆம்லெட்டு அப்படின்னு. மாட்டின பிறகு என்ன செய்யட்டும் சொல்லி கேட்குறாங்கப்பா. ஆ அதுதான், அதுக்கு தான் அடுத்தவங்க பேச்செல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. அவருக்கு நான் மாட்டிக்கிட்டு இப்போ போயிட்டார்ல. நேற்று தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆச்சு. திரும்பவும் ஏன் நீங்கள் அந்த மாதிரி கொஞ்சம் ஜாக்கிரதையாக போயிருக்கலாம். அவர் சொன்னாருன்றதுக்காக இப்போ போயிட்டு இப்போ வண்டி எப்படி எடுத்தீங்க மறுபடியும்? நிலவின் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னா சாம்பார். ஆ ராமகிருஷ்ணன் இன்னைக்கு வந்து சாம்பார், சாதம், வாழைக்காய் வறுவல். வேற ஒன்றும் இன்னைக்கு இல்லை, வெள்ளிக்கிழமை இல்லை, நான்வெஜ்லாம் எதுவும் இல்லை. அதுக்கே ரெண்டு பேரும் முட்டை ஆம்லெட்டு கூடுதலாக. நான் சாப்பிடல முட்டை ஆம்லெட், அவங்களுக்குலாம் முட்டை ஆம்லெட்.
மாதமே இளவெயிலே மரச்செறிவே.